புத்தி இருக்குதா? தேங்காய்க்கா போய் பூஜை பண்றீங்க ஆனா யாரோ சொல்லிக்கிறாங்க. அப்படி இல்லை, அது ஒரு விதமா சேர்த்துனா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு நாம கும்பிடுக்கிறோம். தேங்காய் ஒன்றும் சாமானியம் இல்லை. Shiva மாதிரி மூணு கண் இருக்குது அவனுக்கு. கொஞ்சம் முடி எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் ஒன்றும் சாமானியம் இல்லை. மூணு வச்சிருக்கிறான் தானே, உங்க மாதிரி ரெண்டு வச்சா உட்காந்துருக்கிறான். மூணு கண்ணுன்னு அர்த்தம் என்னன்னு, பொருள் தன்மைக்கு தாண்டி இருக்கிற தன்மை யார் உணர முடியுமோ அவனுக்கு மூணு கண். மூணு கண்ணுன்னு இங்க ஏதோ ஓப்பன் ஆயிடும்னு இல்லை. இந்த உடல் தாண்டி என்ன இருக்கிறதுன்னு பார்க்குற திறமை உங்களுக்கு வந்துருச்சுன்னா எது பார்த்தாலும் பேரானந்தம். என்னத்துக்குன்னா எது பார்த்தாலும் படைத்தலுக்கு மூலமா இருக்கிறதே தெரியுது நமக்கு கண்ணில். இப்போ அந்த கலசம் கும்பம் எதோ எடுத்து வந்தாங்களே, இது என்ன இருக்குது அதுல? ஒரு பாத்திரம், ஒரு தேங்காய், அவ்வளவுதானே இருக்குது. ஆனா அந்த உருவத்துக்கு ஒரு சக்தி நாம கொடுக்க முடியும் நமக்கு புரிஞ்சதுனால அந்த ஒரு உருவம் நாம அதுக்கே கும்பிடுறீங்களா இல்லையா? பூஜை பண்றீங்களா இல்லையா? தேங்காய் இப்படி ஆயிட்டாங்க, மூணு கண்ணு வந்துருச்சு. உங்களுக்கு இன்னொரு கண்ணை கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த முயற்சி.